கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். தேவனுக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கையின் அடையாளம் எது? மேகத்தில் தோன்றும் வானவில். கானானுக்கு தகப்பன் யார்? கானானுக்கு தகப்பன் காம். பயிரிடுகிறவனாகி திராட்சை தோட்டத்தை நாட்டியது யார்? நோவா பயிரிடுகிறவனாகி திராட்சை தோட்டத்தை நாட்டினார். நோவா யாரை பார்த்து சபிக்கப்பட்டவன் தன் சகோதரரிடத்தில் அடிமைகளுக்கு அடிமையாய் இருப்பான் என்றார்? தன் இளைய குமாரன் கானானை. நோவா யாருடைய தேவனாகிய கர்த்தருக்கு சோஸ்திரம் உண்டாவதாக என்றார்? சேமுடைய தேவனாகிய கர்த்தருக்கு. நோவா யாரை தேவன் விருத்தியாக்குவார் என்றார்? யாப்பேத்தை தேவன் விருத்தியாக்குவார் என்றார். ஜலப்பிரளயத்திற்கு பின்பு நோவா எத்தனை வருஷம் உயிரோடிருந்தார்? ஜலப்பிரளயத்தின் பின்பு நோவா முன்னூற்று ஐம்பது வருஷம் உயிரோடு இருந்தார். மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.